டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இரவு நேரங்களில் ஆண்டவரின் இல்லத்தில் பணி செய்யும் ஆண்டவரின் ஊழியரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். தூயகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஆண்டவரை போற்றுங்கள். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் சீயோனிலிருந்து உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. ஆமேன். திருப்பாடல்கள் நூத்தி முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று முடிய. ஆம், அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த இரவு நேரத்திலே தகப்பனே உம்முடைய இல்லத்தை நாடி தேடி வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கி ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் சீயோனிலிருந்து இறங்கி வந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி ஆவியானவரே, நன்றி. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. அப்பா துதிக்கு பாத்திரரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் கண்மலையானவர், எங்கள் கோட்டையானவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு நேரமும் தகப்பனே நம்முடைய புதிய புதிய கிருபை நிரப்புகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. சகோதரர் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனியது என்று அப்பா திருப்பாடல் நூத்தி முப்பத்தி மூன்று ஒன்றிலே நாங்கள் வாசிக்கிறோமே அப்பா. அப்பா நாங்கள் ஒன்று ஒன்று கூடி வந்துள்ள தகப்பனே ராஜா, அப்பா உம்மை போற்ற, உம்மை புகழ, உம்மை ஆராதிக்க தகப்பனே ராஜா. அப்பா மீண்டும் ஒரு விசை தகப்பனே உடைய பிள்ளைகளாகி எங்களை தனித்தனியாய் பெயர் சொல்லி அழைத்து தகப்பனே ராஜா, எங்களை ஒரு குடும்பமாய் தகப்பனே உம்மை நோக்கி பார்க்க தகப்பனே, நீ செய்த அருண் செயல்களுக்காக, அடையாளங்களுக்காக, எங்கள் வாழ்விலே செய்த அப்பா இந்த வருடம் முழுவதும் எங்கள் வாழ்விலே செய்த எல்லா அற்புதங்கள் அதிசயங்களுக்காக தகப்பனே உமக்கு நன்றி செலுத்த எங்களை ஒரு குடும்பமாய் கூட்டி சேர்த்திரப்பா. உம்முடைய கிருபை, இரக்கம், தயவு மகா பெரியது தகப்பனே ராஜா. அப்பா நன்றி அப்பா. நீடி ஆயுதங்களை ஆசீர்வதிக்கிறவர், எங்கள் கால் கல்லில் மோதாதபடி ஒவ்வொரு நாளும் காக்கிறவரே, வாதை எங்கள் கூடாரத்தை நெருங்காதபடி தகப்பனை எங்களுக்கு விரோதமாய் எழுந்த எல்லா சத்துருவின் கிரியைகளை முறியடித்தவரே அப்பா, சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நடந்து செல்ல வலிமையை கொடுத்தவர், என் பிள்ளைகளை ஆசீர்வதித்தவரே, நீ வற்றாத நீரூற்றை போலிருப்பா என்றபடி வாக்கு தத்தத்துக்கு ஏற்ப எங்களுக்கு ஒரு குறைவும் இல்லாமல் எங்கள் வாழ்வில எல்லா குறைவுகளும் நிறைவாக்கி எம்மட்டுமா எங்களை நடத்துகிறது உமது கிருபை ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. நாங்கள் நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் தகப்பனே தான் எங்கள் குற்றங்களை எல்லாம் மன்னித்து தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனை தன் தாய் தன் பிள்ளையை அரவணைப்பது போல அப்பா அதற்கும் மேலாக எங்களை அரவணைத்து தகப்பனை நல்லது எது கெட்டது என்று நடக்கக்கூடிய வழி எங்களுக்கு காண்பித்து, என் மகளே நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ அஞ்சாதே திகையாதே, நான் உன் தேவன் என்று தகப்பனை எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறவரே, எங்கள் கண்மலையானவரே, எங்கள் கோட்டையானவரே, எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர், எம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. இருகரம் விரித்தவராய் ஒவ்வொரு நாளும் தகப்பனே அப்பா உம்முடைய இதயத்தை திறந்து உம்முடைய இதயத்துக்குள்ள எங்களை அப்பா அரவணைத்து பாதுகாக்கிற உம்முடைய அன்புக்காக கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
மனித பலவீனங்களால் நாங்கள் செய்த குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களை உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, இந்த நாள் முழுவதும் தகப்பனே எங்களுக்கு வேலை வாய்ப்பை ஆசீர்வாதமாய் கொடுத்து எங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதித்து தகப்பனே, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து தகப்பனே, எங்களுக்கு ஞானத்தை கொடுத்து தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. எங்களை கீழாக்காமல் மேலாக்கினீர், வாளாக்காமல் தலையாக்கினீர் தகப்பனே ராஜா. இம்மட்டுமாய் நாங்கள் ஜீவனோடு இருப்பது உமது கிருபை மாத்திரம் தகப்பனே ராஜா. எத்தனையோ பேர் தகப்பனே ராஜா, எத்தனையோ வழிகளிலே தகப்பனே ராஜா எங்களை தாக்க முற்பட்ட போது கூட இவன் விழுந்து விடுவானோ என்று எண்ணின நேரங்களிலும் கூட தகப்பனே ராஜா, என் அப்பா நீர் எங்களோடு கூட இருந்ததனால் தகப்பனே எங்கள் காலை தள்ளாட விடவில்லை தகப்பனே ராஜா. எங்களை நிர்மூலமாக விடவில்லை தகப்பனே ராஜா. எங்களை தலை நிமிர பண்ணின தேவன் அப்பா, எங்கள் தலையை ஒவ்வொரு நாளும் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர் தகப்பனே. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா, நாங்கள் உம்மை விட்டு விலகி போன சென்ற தருணங்களில் கூட தகப்பனே ராஜா எங்களை தேடி வந்து எங்களை அன்பு செய்து தகப்பனே ராஜா நன்றியப்பா. எங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிற தேவனாய் இருக்கிற தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களை ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனியாக எங்களுடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நன்றி இயேசுவே. உம்மை போல ஒரு அன்பு தகப்பனே ராஜா, உம்மை போல ஒரு பரிவு, உம்மை போல ஒரு இரக்கம் தகப்பனே ராஜா, உம்மை போல ஒரு கீழ்ப்படுதல் எங்களுக்குள்ள வரணும் தகப்பனே, எங்கள் குடும்பங்களில வரணும் தகப்பனே. அப்பா, நாங்கள் வாழும் இந்த காலகட்டத்திலே தகப்பனே எங்கள் குடும்பம் என்ற ஒரு அமைப்பு தகப்பனே பலவிதமான தாக்குதலுக்கு உள்ளாகிறது அப்பா. அப்பா, இன்றுள்ள தகப்பனே இன்றுள்ள காலகட்டத்திலே பலவிதமான கலாச்சாரங்கள் மாற்று மாறி போயிருக்கிறது அப்பா. ஊடகங்கள் மாறி போயிருக்கிறது தகப்பனே ராஜா. பொருளாதார அமைப்பு முறைகள் தகப்பனே, சமுதாயத்துல ஏற்ற தாழ்வுகள் தகப்பனே ராஜா. இப்படியாய் கூட தகப்பனே பலவிதமான குடி போதைகள் தகப்பனே அப்பா, இதையெல்லாம் தகப்பனே எங்கள் குடும்பங்களிலே தகப்பனே அதிகமாய் தகப்பனே ராஜா. அப்பா, இந்த கால வாழ்க்கை என்று தகப்பனே ராஜா தங்களுடைய வாழ்க்கையே தகப்பனே, கலாச்சார வாழ்க்கையே தகப்பனே நாங்கள் நாங்கள் மாற்றி அமைத்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, இத்தகைய சூழலில் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து தங்கள் இல்லத்தில் ஒவ்வொருவரும் ஒன்று சேர்ந்து தகப்பனே ராஜா அப்பா தகப்பனே அவர்கள் குடும்ப ஜெபம் செய்தால் மாத்திரம் தகப்பனே தங்கள் குடும்பத்துக்கு எதிராக எழுகின்ற தீய சக்திகளிடமிருந்து குடும்பத்தை பாதுகாக்க முடியும் தகப்பனே ராஜா. அதற்காக தகப்பனே நாங்கள் குடும்ப ஜெபம் செய்ய குடும்பமாய் ஒன்று சேர்ந்து தகப்பனே எங்கள் குடும்பங்களுக்காக மாத்திரமல்லாமல் எங்களுடைய தேசத்திற்காக, எங்களுடைய சமூகத்திற்காக அப்பா, எங்களுடைய தமிழ்நாட்டிற்காக நாங்கள் ஜெபம் பண்ண தகப்பனே எங்களுக்குள்ள ஜெப ஆவிச்சி ஊற்றுங்க தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. இப்படியாய் கூட தகப்பனே நாங்கள் குடும்பமாய் குடும்ப ஜெபம் சொல்லும் போது தகப்பனே அப்பா இதை பார்க்க எங்களுடைய பிள்ளைகள் தகப்பனே ராஜா அவர்களுடைய இறை பிரசனத்தை உணர்வார்கள் அப்பா. உம்முடைய ஆவி அக்கினி அபிஷேகத்தை உணர்வார்கள் தகப்பனே ராஜா. அப்பா, உம்முடைய இறை வார்த்தை நாங்கள் படிக்கும் போது தகப்பனே ராஜா அப்பா இந்த குடும்ப உறுப்பினர்கள் இதை பார்க்கும் போது தகப்பனே அப்பா உம்மை பற்றிய வார்த்தை அவர்கள் உணர்வார்கள் தகப்பனே ராஜா. நீர் கொடுத்த கட்டளைப்படி நடந்தால் மாத்திரம் எங்களுக்கு ஆசீர்வாதம் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே ராஜா. அப்பா, நாங்கள் ஒவ்வொருவரும் குடும்பமாய் கூடி ஜெபிக்கும் போது மாத்திரம் தகப்பனே ராஜா குழந்தைகளுக்கு குடும்பத்தின் மீது உண்மையான அக்கறை தெரியும் தகப்பனே, அக்கறை வெளிப்படும் தகப்பனே ராஜா.
எவ்வாறு சிறப்பாக ஜெபிக்க வேண்டும் என்பதை அவர்கள் கற்றுக்கொள்வார்கள் தகப்பனே. அப்பா பிறருக்கு முன்மாதிரியான வாழ்க்கை என் பிள்ளைகள் தகப்பனே நாங்கள் குடும்பம் ஜெபம் செய்யும் போது குடும்பத்திலிருந்து அதை உணர்ந்து தகப்பனே அவர்கள் பள்ளிக்கு சென்ற போது பள்ளியிலே அவர்கள் அதை கற்றுக் கொடுப்பார்கள். அவர்கள் வாழ்கிற சமூகத்திலே தகப்பனே அதை எடுத்து செல்வார்கள் தகப்பனே. இதற்கு தகப்பனே முக்கியமாக தேவைப்படுது குடும்ப ஜெபம் தகப்பனே ராஜா. எங்கள் குடும்ப குடும்பமாய் நாங்கள் சேர்ந்து ஜெபம் செய்ய தகப்பனே அப்பா உம்முடைய ஜெபாவி எங்களுக்குள்ள ஊற்றுங்க, உம்முடைய அன்பின் ஆவியை ஊற்றுங்க, எங்கள் பிள்ளைகளுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எல்லாவற்றையும் காண்கிறவரே நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இயேசுவின் கட்டளைகளை நாம் கடைபிடித்தால் நாம் அவரை அறிந்து கொண்டோம் என்பது உறுதியாக தெரியும் என்று தகப்பனே அப்பா இன்றைய திருத்தூதர் யோவான் எழுதிய வாசகத்தை நாங்கள் படிக்க கேட்கிறோமே தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய கட்டளைகளை நாங்கள் கடைபிடிப்பதற்கு உம்முடைய வார்த்தை நாங்கள் படிக்க வேண்டும் அப்பா. உம்முடைய இறை வார்த்தை வாசிப்பு எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பன் நாங்கள் கடைபிடிக்க உம்முடைய வார்த்தைகளை கடைபிடிக்காமல் இருந்தால் நாங்கள் பொய்யர்களாய் ஆகிவிடுகிறோம் தகப்பனே. உண்மை எங்கள்கிட்ட இருக்காத தகப்பனே. வார்த்தை கடைபிடிப்போரிடமே தகப்பனே உம்முடைய அன்பு, உம்முடைய அமைதி, உம்முடைய சமாதானம் தகப்பனே எங்களோடு கூட நிறைவாய் இருக்கும் தகப்பனே ராஜா. அப்பா அப்படியாய் கூட தகப்பனே உம்முடைய ஜெபாவி எங்களுக்குள்ள ஊற்றுங்க, எங்களுக்குள்ள ஊற்றுங்க, அன்பின் ஆவி எங்களுக்குள்ள ஊற்றுங்க, எங்கள் குடும்பத்திலே ஊற்றுங்க அப்பா. ஒளியில் இருப்பதாக சொல்லிக்கொண்டு நம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் இருளில் தான் இருக்கின்றனர் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. அப்பா நாங்கள் அப்பா தகப்பனே அப்பா மனதளவிலே தகப்பனே ராஜா எங்களுக்குள்ள ஒரு ஒளியை கொடுங்க தகப்பனே. இருளையெல்லாம் வெளிச்சமாக்குங்க அப்பா. எல்லாரையும் அன்பு செய்யக்கூடிய அன்பால அமைதியால எங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா. ஒளியில் இருப்பதாக நாங்கள் சொல்லிக்கொண்டு அப்பா வெடிவேடமான வாழ்க்கை நாங்கள் வாழக்கூடாது தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா. தம் சகோதர சகோதரம் அன்பு கொள்வோர் ஒளியில் நிலைத்திருக்கின்றனர் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. எங்கள் சகோதர சகோதரிகளுடன் தகப்பனே நாங்கள் அன்பாய் வாழ அப்பா எங்களுக்கு அன்பின் ஆவி, ஆவியின் கனிகளை கொடைகளை ஊற்றுங்கப்பா. அன்பு இருந்தால் தகப்பனே எல்லாவித கஷ்டங்களும் மாறும், கண்ணீர்கள் மாறும் தகப்பனே ராஜா. அன்பால எல்லா விதமான கசப்புகளையும் தகப்பனை மதுரமாக மாற்ற முடியும் தகப்பனே. மாறாவின் தண்ணீரை மதுரமாக மாற்றின தேவனே, எங்கள் குடும்பங்களில் உள்ள எல்லா கசப்புகளையும் நீர் மாற்றி போடுவீராக, வெறுப்புகளை மாற்றி போடுவீராக, சண்டை சச்சரவுகளை மாற்றி போடுவீராக, எங்கள் பிள்ளைகளுள் இருக்கிற ஏற்ற தாழ்வுகளை மாற்றி போடுவீராக, குடும்பங்களிலே கணவன் மனைவியர்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை மாற்றி போடுவீராக தகப்பனே. எங்கள் குடும்பங்களிலே பலவிதமான பிரச்சனைகள் அப்பா, பலவிதமான கசப்புகள் தகப்பனே. ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒவ்வொரு கசப்புகள் தகப்பனே அப்பா, வேறு வேறு விதமான கசப்புகள் தகப்பனே ராஜா. அப்பா அந்த கசப்புகள் எல்லாம் மாறணும் ஆண்டவரே. மாறாவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றி இஸ்ரவேல் ஜனங்களின் தாகத்தை தீர்த்த தேவனே அப்பா எங்கள் குடும்பங்களில் உள்ள அப்பா எல்லா விதமான மாறாவையும் தகப்பனை மதுரமாக மாற்றுங்க, கசப்புகளெல்லாம் மாற்றுங்க, வேதனைகளையெல்லாம் மாற்றுங்க, நோய்களையெல்லாம் மாற்றுங்க.
எங்கள் பிள்ளைகளை குறித்துள்ள ஒவ்வொரு கஷ்டங்களையும் மாற்றுங்க தகப்பனே ராஜா. எங்கள் பிள்ளைகளுக்குள்ள நீங்களாக செயல்படுங்க தகப்பனே. எழுந்து ஒளி வீசி பிரகாசிக்க தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு இளையோர் இளம்பெண்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படுதலை கட்டளையிடுங்க தகப்பனே ராஜா. அப்பா எத்தனையோ பிள்ளைகள் தகப்பனே ராஜா, அப்பா எவ்வளவோ வசதிகள் இருந்தும் தகப்பனே ராஜா, பிள்ளைகள் பெற்றோர்களை அப்பா சரிவர கண்டு கொள்ளாதவாறு இருக்கிறார்கள் தகப்பனே ராஜா. அப்பா அப்படிப்பட்ட இருதயங்கள் எல்லாம் மாறணும் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உன் தாய் தந்தையை மதித்து நட என்று தகப்பனே நீர் கொடுத்த எங்களுக்கு நான்காவது கட்டளை தகப்பனே ராஜா. உம்முடைய கட்டளை நாங்கள் கடைபிடிக்கணும் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி, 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 நன்றி தகப்பனே ராஜா. நன்றி அப்பா. இந்த இரவு முழுவதும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா வீதியோரங்களில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த கால கட்டத்திலே பணியை நிமித்தமாக தகப்பனே கடும் குளிரிலும் பனியிலும் இருக்கிற ஒவ்வொரு தெரு வீதி ஓரங்களிலே இருக்கிற வீடு வாசல் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அவளுக்கு நல்ல பாதுகாப்பை கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. எனக்கு ஒரு சொந்தமான வீடு இல்லையே என்று தகப்பனே எத்தனையோ பேர் தகப்பனே ராஜா எத்தனை எத்தனை காலங்களால் இந்த வாடகை வீட்டிலே வசித்துக் கொண்டிருப்பேன், எனக்கு என்று ஒரு வீடு வாசல் இல்லையே என்று தகப்பனை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா வெளிநாடுகளில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. குடும்பங்களை பிரிந்து இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இராணுவ வீரர்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா தேசத்திற்காக அப்பா தகப்பனே ராஜா இரவு பகலாக கஷ்டப்படுகிற ஒவ்வொருவரையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அவருடைய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே. அப்பா எல்லோருக்கும் தகப்பனே உடைய ரத்தத்தால முத்திரிடுகிற தகப்பனே, எங்கள் குடும்பங்களை முத்திரிடுகிற, எங்கள் பிள்ளைகளை முத்திரிடுகிற தகப்பனே, எங்கள் வீடுகளை சுற்றிலும் முத்திரிடுகிறோம் அப்பா. எல்லா துதிகன மகிமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம் அப்பா. அப்பா விண்ணிலிருந்து மண்ணகத்திற்கு எங்களுக்காக அப்பா எங்களுக்காக பிறந்த இயேசு பிரானே அப்பா நீர் எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்து முடிக்க போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.